தாம் எதிர்பார்த்த குழப்ப நிலையை உருவாக்க முடியாமல் போயுள்ளதால் தற்போது அவர்கள் பிரச்சினைக்குள்ளாகி இருக்கிறார்கள் என்றும் சுப்ரீம் செய்மதி தொடர்பில் வரும் பேச்சுக்காக அவர்கள் கருத்து முன்வைக்கவில்லை. சுப்ரீம் செய்மதியை மூடி மறைப்பதற்காகவே நம்பிக்கையில்லா பிரேரணையும் கொண்டு வந்தார்கள். அதனால் சுப்ரீம் செய்மதி தொடர்பில் பிரதமருக்கு தகவல்களின் உறுதித்தன்மை குறித்து அந்த அதிகாரிகள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பிரதமர் ஒரு விடயத்தை கோரினால் சரியான தகவல்களை பெற்றுக் கொடுக்க வேண்டியது அதிகாரிகளின் கடமையாகும். பெற்றுக் கொடுத்த தகவல்களின் உண்மைத்தன்மை இல்லாமையின் காரணமாகவே இது தொடர்பான பேச்சுக்களும் இடம்பெற்றன. அண்மையில் இடம்பெற்ற பொருளாதாரம் தொடர்பான விவாதத்திலும் இது தொடர்பான விளக்கத்தையே நானும் வழங்கியிருப்பேன். எனவே மக்களுக்கு சரியான தகவல்களை பெற்றுக் கொடுப்பதே கடமையாக இருக்கிறது. பிரதமருக்கு பெற்றுக் கொடுத்த தகவல்களின் உறுதிப்பாடு தொடர்பிலான பிரச்சினையை அப்போது நாங்கள் அவதானித்திருந்தோம். அதிகாரிகள் வழங்கிய தகவலையே நான் சபைக்கு முன்வைக்கிறேன். ஆனால் இந்த விடயம் தொடர்பில் மேலும் தேடி பார்க்க வேண்டும் என்றும் கூறியிருந்தார். அதற்கு பதிலும் வழங்கியிருந்தோம். அவர்களின் முயற்சி தோல்வியடைந்துள்ளதால் கவலையில் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள். தற்போது செய்மதி எங்கு என்று தேடிக்கொண்டிருக்கிறார்கள். செய்மதி விவகாரத்தில் பல்வேறு சிக்கல்கள் தோற்றம் பெற்றுள்ளன. நாங்கள் வீசிய ஒரு கல்லில் நாலாபுரமும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அதனால் மூடி வைக்கப்பட்டிருந்த பல விடயங்கள் இதனூடாக வெளிவரும் என்று எதிர்பார்க்கிறோம். மன்னாரில் பல்வேறு வேலை திட்டங்கள் அமுல்படுத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக காற்றாலை திட்டத்துக்கு மன்னார் பிரதேசமே நாட்டில் இருக்கும் பொருத்தமான பிரதேசம். இது தொடர்பான விலைமனு கோரல் நடவடிக்கைகள் எங்கள் அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முதலிருந்தே ஆரம்பிக்கப்பட்டுவிட்டன. அதில் தொழில்நுட்ப தவறு ஏதுமில்லை. அந்த மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நாட்டின் அபிவிருத்திகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். நாட்டின் அபிவிருத்தி பணிகள் பாதிப்படைவதும் பொருத்தமில்லை. மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதற்கு இடமளிக்க முடியாது. இந்த வேலை திட்டத்துக்கான விலைமனு கோரல் நிறைவடைந்த நிலையில் அந்த பிரதேச மக்கள் மத்தியில் எதிர்ப்புகள் ஏற்பட்டுள்ளன. இந்த விடயம் தொடர்பில் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருகின்றன என்பதாகவும் அமைச்சர் வசந்த சமரசிங்க குறிப்பிட்டிருக்கிறார்.